தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவர்களுக்கான தேர்தல் சமீபத்தில் நடைபெற்றது. தொடர்ந்து இன்று மதியம் மூன்று மணி அளவில் மாநில தலைவர் அண்ணாமலை முப்பத்து மூணு மாவட்ட தலைவர்களின் பெயர்களை அறிவித்துள்ளார். அதன்படி திருச்சிராப்பள்ளி மாநகர் மாவட்ட தலைவராக திரு ஒண்டிமுத்து தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அவருக்கு இன்று திருச்சிராப்பள்ளி பாரதிய ஜனதா கட்சியின் தலைமை அலுவலகத்தில் தர்ம போராளி பாஜகவின் மூத்த தலைவர் எச் ராஜா அவர்கள் முன்னிலையில் முன்னாள் மாவட்ட தலைவர் ராஜசேகர், முன்னாள் மாவட்ட தலைவர் ராஜேஷ் மற்றும் இலகண்ணன் ஆகியோர் ஒண்டிமுத்து அவர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார்கள்.
எல்லோரையும்
இந்த நிகழ்ச்சியில் திருச்சிராப்பள்ளி மாநகர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியில் நிர்வாகிகள், தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
இந்த கட்சி இயக்கத்தை ஈடுபடுத்தி மிகச் சிறப்பாக செயல்பட வேண்டும். நாம எல்லாருக்கும் ஒரே கொள்கை தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றம், அதுல ஜெயிக்கணும். சும்மா நான் கட்சி கொள்கை நல்லவன் கெட்டவன் வேணாம் கிடையாது. ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும். அந்த மாதிரி நம்மெல்லாம் சிறப்பாக செயல்பட செயல்பட்டு ஒண்டிமுத்தின் கரத்தை பலப்படுத்தவும் பாரதிய ஜனதா கட்சியை தமிழகத்திலேயே இல்ல இந்தியாவிலேயே திருச்சி மாவட்டம் நம்பர் ஒன்னாகவும் மாற்றி காட்ட வேண்டும் என்று வாழ்த்தி கூறி வாய்ப்புக்கு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் நிர்மலா ராமசுப்ரமணியன் அவர்கள் மாவட்ட புதிய மாவட்ட தலைவருக்கு வாழ்த்துரை வழங்குவார்கள்.
இந்த இயக்கத்தினுடைய பெரியவர்களே, அன்பிற்கும் பெரியவர்களே, அனைவருக்கும் தொண்டர்களே, இந்த ஆதரவு வணக்கத்தை வணங்குகிறேன். இதுதான் எனது அருமை நண்பர் திரு ஒண்டிமுத்து அவர்கள் தலைவராக இருக்கிறார். அவரை மட்டும்தான் பாரதிய ஜனதா கட்சியுடைய திருச்சி மண்டலத்தையே அவருடன் சேர்ந்து நாம் பணியாற்றி உயர்த்துவோம் என்று கூறி எல்லோரும் அவருக்கு ஒத்துழைக்கும்படி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக முன்னாள் மாநகர் மாவட்டத்தினுடைய தலைவராக ராஜேஷ்குமார் அவர்கள் புதிய மாவட்ட தலைவருக்கு வாழ்த்துரை வழங்குவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த சிறப்பான ஒரு நிகழ்ச்சி நமது தேர்தல் திருவிழா முடிஞ்சு புதிய மாவட்ட தலைவர் நமக்கெல்லாம் இப்போ ஒரு புதிய உத்வேகத்துடன் தலைவர் வந்திருக்காரு. இதுக்கு முன்னுக்கு இருந்தோம். இப்போ நான் இருந்து ஒரு மூணு
பாரதிய ஜனதா கட்சியில உறுப்பினராக சேர்ந்திருப்பது. ஏன்னா மற்ற கட்சியில இருக்கிற மாதிரி பாரதிய ஜனதா கட்சியில ஒவ்வொரு உறுப்பினரும் அகில இந்திய தலைவரிலிருந்து ஆறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தங்களை மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினராக சேர்த்துக் கொள்ள வேண்டும், புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். ஆகவே செப்டம்பர் இரண்டாம் தேதி துவங்கி இன்று வரை நாடு முழுவதும் பதிமூன்று கோடி உறுப்பினர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்திருக்கிறார்கள். அதே மாதிரி தமிழ்நாட்டில் நாற்பது லட்சம் உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். நாம பாராளுமன்ற தேர்தலில் வாங்கிய வாக்கு நாற்பத்தி எட்டு லட்சத்து எண்பதாயிரம். அதுல எண்பது சதவீதம் பேர் இப்ப உறுப்பினர்களாக சேர்ந்திருக்கிறார். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சுல நாம ஆன்லைன் மூலமா உறுப்பினர் சேர்ப்பது என்று துவங்கிய பொழுது ஆறு மாத காலம் நமக்கு அவகாசம் தரப்பட்டது. ஆனா இந்த தடவை அப்படி இல்லை. ஆனால் உறுப்பினர் சேர்ப்புங்கிறது எப்பொழுதுமே கண்டினியூஸ் ப்ராசஸ். அதுக்கு எக்ஸ்பைரி டேட்டும் கிடையாது, லாஸ்ட் டேட்டும். அதனால நாம வருகின்ற இன்னும் இரண்டு மாதங்கள் நம்ம கையில் இருக்கு. அந்த இரண்டு மாதங்களுக்குள் நாம் நமது இலக்கான பூத்துக்கு நூறு பேர் மினிமம் அது சேரும். ஏன்னா கட்சியினுடைய விதி நிலைமைகளின்படி ஐம்பது சதவீதம் பூத்து குவாலிஃபை ஆச்சுன்னா, ஒரு பூத்து குவாலிஃபை ஆக வேண்டுமானால் ஐம்பது பேர் சேரணும். ஐம்பது சதவீத பூத்து குவாலிஃபை ஆனா மண்டல் குவாலிஃபை. ஆனா தேர்தலுக்கு